அன்பானவர்களே, தீப ஒளி திருநாளான தீபாவளி இருளை நீக்கி ஒளியை வரவேற்கும் ஒரு கொண்டாட்டம். இந்த பண்டிகைக்கு பின்னால் ஒரு தாயின் தியாகமும் ஒரு அரக்கனின் விசித்திரமான வரமும் புதைந்துள்ளது. நம் இந்து தொன்மவியலின்படி இறைவன் திருமால் எடுத்த வராக அவதாரத்திற்கும் பூமாதேவிக்கும் மகனாக பிறந்தவன்தான் நரகாசுரன். தெய்வீக பிறப்பாக இருந்தாலும் நரகாசுரன் அசுர குணங்களுடன் வளர்ந்தான். காலப்போக்கில் அவன் பெரும் சக்தியை பெற்றான். அந்த சக்தியால் செருக்குற்ற நரகாசுரன் தன் தாயிடம் ஒரு வரம் கேட்டான். என்னுடைய மரணம் என் பெற்றோர்களால் மட்டுமே நிகழ வேண்டும், வேறு எவராலும் எனக்கு மரணம் வரக்கூடாது என்பதே அந்த வரம். இந்த வரத்தை பெற்றதால் தன்னை யாரும் வெல்ல முடியாது என்று அவன் இருமாந்து நின்றான். தன் வரம் கொடுத்த தைரியத்தில் நரகாசுரன் தேவர்களுக்கும் மக்களுக்கும் மாபெரும் துயரங்களை அளித்தான். எல்லோர் மீதும் ஆதிக்கம் செலுத்தத் தொடங்கினான். அவன் செயல்களால் பூமியே இருளில் மூழ்கியது. மக்களின் சிரிப்பு மறைந்து சோகமும் பயமும் சூழ்ந்தன. நரகாசுரனின் கொடுமையை தாங்க முடியாத தேவர்கள் மகாவிஷ்ணுவின் அடுத்த அவதாரமான ஸ்ரீகிருஷ்ணரிடம் தஞ்சமடைந்தனர். மக்களின் துயரத்தை போக்க கிருஷ்ணர் முடிவெடுத்தார். ஆனால் நரகாசுரனின் வரம் சாதாரணமானது அல்லவே. அப்போதுதான் இறைவன் திருமாலின் திருவுள்ளப்படி பூமாதேவியே ஒரு பெண்ணாக, கிருஷ்ணரின் மனைவியாக சத்யபாமாவாக பிறப்பெடுத்திருந்தார். ஆம், நரகாசுரனை அழிக்க வேண்டிய கடமையை நிறைவேற்ற தாயே சத்யபாமாவாக தயாரானார். கிருஷ்ணர் நரகாசுரனை அழிக்க போருக்கு புறப்பட்ட போது சத்யபாமாவும் அவருடன் சென்றார். தன் மகன் தவறு செய்யும் போது அதற்கு பாடம் புகட்ட வேண்டிய தாயின் கடமை அது. கிருஷ்ணரும் சத்யபாமாவும் சேர்ந்து நரகாசுரனின் தலைநகரமான பிராக் ஜோதிஷபுரத்தை அடைந்தனர். அங்கே மாபெரும் போர் மூண்டது. கிருஷ்ணர் தன் வீரத்தால் அரக்கர் படைகளை அழித்தார். இறுதியாக நரகாசுரன் தானே போர்க்களம் வந்தான். கிருஷ்ணர் மட்டுமே போரிட்டால் நரகாசுரனின் வரத்தை நிறைவேற்ற முடியாது. எனவே ஒரு திட்டத்தின்படி நரகாசுரன் எய்த அம்பால் கிருஷ்ணர் சிறிது நேரம் மயக்கமடைவது போல காட்டிக்கொண்டார். கணவன் காயமடைந்ததை கண்ட சத்யபாமா சீற்றத்துடன் போர்க்களத்தில் இறங்கினார். தாயின் ஆக்ரோஷமான தாக்குதலுக்கு முன்னால் நரகாசுரனால் நிற்க முடியவில்லை. இறுதியில் சத்யபாமாவின் சக்கராயுதம் நரகாசுரனை வீழ்த்தியது. தாயின் கையால் மரணம் என்ற வரமும் நிறைவேறியது. நரகாசுரன் தரையில் சாய்ந்தான். நரகாசுரன் இறக்கும் தருவாயில் சத்யபாமாவை நோக்கி கசிந்தான். அப்போதுதான் போரில் தன்னை கொன்றவள் தன் தாய் பூமாதேவியே என்று உணர்ந்தான். அவனது ஆணவம் அழிந்து மனம் திருந்திய நிலையில் தன் தாயிடம் ஒரு வரம் கேட்டான். தாயே, என் இறப்பால் யாரும் அழக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. என்னுடைய இறப்புக்கு யாரும் அஞ்சக்கூடாது. அதற்கு மாறாக என் இறப்பினை அனைவரும் மகிழ்வாக கொண்டாட வேண்டும். சத்யபாமாவும் கிருஷ்ணரும் மனமகிழ்ந்து அவன் கேட்ட வரத்தை அளித்தனர்.
அந்த தருணத்தில் இருள் நீங்கி எங்கும் ஒளி பிறந்தது. மக்களும் தேவர்களும் இந்த தீமையின் முடிவுக்காக கூடி மகிழ்ந்தனர். அன்றிலிருந்து நரகாசுரனின் மரணத்தினை மக்கள் கொண்டாடி தங்கள் வாழ்வின் இருள் நீங்கி ஒளி பிறந்த தினமாக போற்றி வருகின்றனர். இதுவே நாம் தீபாவளி பண்டிகையாக கொண்டாட காரணம். ஒளியின் வெற்றிக்கு பின்னால் ஒரு தாயின் தியாகமும் ஒரு அரக்கனின் கடைசி வேண்டுகோளும் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொண்டால் ஒவ்வொரு தீபமும் நமக்கு ஒரு புதிய அர்த்தத்தை தரும்.